தமிழ்நாடு முழுதுக்கும் கேட்டிய.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இதுவரைக்கும் பேரிடர் என்று சொன்னால் மழை, வெள்ளம், புயலைத்தான் பேரிடராக நாம் இதுவரை அறிவித்திருந்தோம். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வெயிலின் தாக்கத்தை பொறுத்து அதையும் இப்பொழுது பேரிடராக அறிவித்திருக்கிறார்கள். அதில் பாதிக்கப்பட்டவருக்குரிய அந்த நிவாரணம் அரசாங்கம் வழங்கும். பொதுவாக இது வெயில் வருகிற நேரத்தில் நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய அந்த சூழலை உருவாக்க வேண்டும். அதற்கு வேண்டிய அந்த சரியான உத்திகளை அரசாங்கம் சொல்லி இருக்கிறது. அந்த அடிப்படையில் மக்கள் அப்படி இருப்பார் என்று சொன்னால் வெயிலின் தாக்கத்தில் இருந்து நாம் தப்பித்துக் கொள்ள முடியும். முடிந்த அளவுக்கு அரசாங்கம் அவர்களுக்கு என்ன உதவி செய்ய முடியுமோ அந்த உதவிகளை அரசாங்கம் செய்யும்.
விநாயகன் நூற்றி எழுபத்தி நாலு மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர் தி சதன் திருமலைக்குமார், மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களோடு அவர்களின் அனுமதியோடு திருத்திய விடையை அளிக்க.
உள்ள பகுதியாகும். இந்த பகுதியிலே தலையணை பகுதி இருக்கிறது. வன வனத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளதால் சுற்றுலாத்துறை மூலம் வளர்ச்சிப் பணிகளை மேற்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர் சதன் திருமலைக்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வணக்கம். நேற்று தென்காசி காசி விஸ்வநாதர் கோயிலில் உள்ள அருள்மிகு உலகம்மன் திருக்கோவிலில் குடமுழுக்கு விழா சிறப்பாக.